அனைவருக்கும் வணக்கம். இந்துக்களால் கிருஷ்ண ஜென்ம பூமி, அதாவது கிருஷ்ணர் பிறந்த இடம் என அழைக்கப்படும் உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் கேசவதேவ் எனும் கிருஷ்ணர் கோவில் அமைந்திருக்கிறது. அதன் அருகிலேயே முகலாய மன்னர் அவுரங்கசீப்பால் கட்டப்பட்ட ஷாஹி ஈத்கா எனும் மசூதியும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கிருஷ்ண ஜென்மஸ்தான் சேவா சங்கத்துக்கும் ஷாஹி ஈத்கா மசூதிக்கும் இடையே ஏற்படுத்தப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தப்படி இரு தரப்பினரும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பரஸ்பரம் தங்கள் மத சொத்துக்களை பராமரித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அயோத்தி பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் இந்து அமைப்பினருக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்கப்பட்டது. இதனையடுத்து ராம ஜென்ம பூமி என்றழைக்கப்படும் அயோத்தியில் தற்போது ராமர் கோவில் கட்டப்பட்டு அடுத்த மாதம் திறக்கப்படவிருக்கிறது. இதனால் உத்வேகமடைந்த இதர இந்து அமைப்புகள் சில அடுத்தடுத்த கோவில் மசூதி சர்ச்சைகளை கையில் எடுத்தனர். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிபி பதினேழாம் நூற்றாண்டில் முகலாய மன்னர் அவுரங்கசீப் உத்தரவின்படி அவரின் படையினர் மதுராவில் இருந்த பழைய கிருஷ்ணர் கோவிலின் ஒரு பகுதியை இடித்துவிட்டு ஷாஹி ஈத்கா மசூதியை கட்டினார்கள் என்றும், கிருஷ்ணர் கோவிலுக்கு சொந்தமான அந்த இடத்தின் மசூதி ஆக்கிரமிப்புகளை இடித்துவிட்டு அந்த பதிமூன்று புள்ளி மூன்று ஏக்கர் நிலத்தையும் கிருஷ்ணர் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும், கிருஷ்ண ஜென்மஸ்தான் ஷாஹி ஈத்கா அறக்கட்டளையுடன் போடப்பட்ட சட்ட விரோத ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரியும் விஸ்வ ஹிந்து பரிஷத் ஆதரவு பெற்ற லக்னோ வழக்கறிஞர் ரஞ்சனா அக்னிகோத்ரி உள்ளிட்டோர் மதுரா சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டப்படி இந்த கோரிக்கைகளை விசாரிக்கும் வரம்பு கிடையாது என கூறி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் மதுராவின் கேசவநாத் கோயிலின் பூசாரி பவன்குமார் சாஸ்திரி கோவில் மசூதி அமைந்துள்ள நிலம் தன்னுடைய மூதாதையருக்கு சொந்தமானது என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஒப்பந்தத்தை ரத்து செய்து அந்த முழு நிலத்தையும் தன்னிடமே வழங்க வேண்டும் என்றும் வழக்கு தொடர்ந்தார். இதே போல கிட்டத்தட்ட பதினெட்டு மனுக்கள் மசூதிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டது. இந்த அனைத்து மனுக்களையும் ஒன்று சேர்த்து ஒரே வழக்காக உத்தரப்பிரதேசத்தின் அலகாபாத் நீதிமன்றத்தில் விசாரணை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த டிசம்பர் பதினான்காம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரித்த நீதிபதி மயாங்குமார் மதுராவின் ஷாஹி ஈத்கா மசூதியில் ஆய்வு நடத்த அனுமதி வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த கள ஆய்வை இந்திய தொல்லியல் ஆய்வு நடத்த வேண்டும் எனவும் ஆய்வுகளை புகைப்படங்கள் மற்றும் வீடியோவாக பதிவு செய்து முழு அறிக்கையை அலகாபாத் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி கள ஆய்வின் போது தொல்லியல் அதிகாரிகள் மட்டுமல்லாமல் இந்து, முஸ்லிம் மற்றும் அரசு தரப்பில் மூன்று பிரதிநிதிகளை நியமிக்க கோரும் மனு தொடர்பான விசாரணை வரும் டிசம்பர் பதினெட்டாம் தேதி நடத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அலகாபாத் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு உடனடியாக தடை விதிக்க கோரி சன்னி வக்பு வாரியம் மற்றும் ஷாஹி ஈத்கா மசூதி அறக்கட்டளை சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் அவசர வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் ஷாஹி ஈத்கா மசூதியில் கள ஆய்வு மேற்கொள்வதற்கு தடை விதிக்க முடியாது என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறது. கள ஆய்வு நடக்கட்டும், அது உண்மையிலேயே கிருஷ்ணர் பிறந்த இடம்தானா என்பது உலகுக்கு தெரிய வரட்டும். நன்றி.